திமுகவில் ஒவ்வொரு கிளை அமைப்பிலையும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் நிச்சயமாக ஒரு பொறுப்பில் இருக்க வேண்டும், உயர் பொறுப்புகள் இருக்க வேண்டும் அப்படின்றது பைலாவிலேயே வைத்திருக்கிறது. பைலா வைத்திருக்கிற கட்சியை பார்த்து எந்த பொறுப்பில் இருக்கிறார்கள், எந்த பொறுப்பில் இருக்கிறார்கள் கேட்பது எந்த வகையில் சரியாக இருக்குது அப்படின்னு எனக்கு புரியல. அதே போல் சமூக நீதி அப்படின்னா என்ன அப்படின்றது குறித்து விளக்கம் கேட்கிறார்கள். சமூக அநீதி அப்படின்னா என்னன்றதை சொன்னோம்னா சமூக நீதினா என்னன்னு புரிந்து கொள்ள முடியும். இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் இந்தியாவினுடைய அமைச்சரகங்களில் செயலாளர்களாக வர முடியாத ஒரு நிலை இருக்கிறது இல்லையா, அது சமூக அநீதி. அதே போல தமிழ்நாட்டில் எடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய துறை செயலாளர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய துறை தலைவர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பேராசிரியர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள், இதில் எத்தனை பேர் பிற்படுத்தப்பட்டோர், எத்தனை பேர் பழங்குடியைச் சேர்ந்தவர்கள், எத்தனை பேர் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதையெல்லாம் கணக்கெடுத்து பாருங்கள். அதே கணக்கோடு ஒன்றிய அரசாங்கத்தின் கணக்கையும் வெளியிடுங்கள். இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். யார் சமூக நீதியை பின்பற்றுவது, யார் அண்ணல் அம்பேத்கர் கண்ட கனவை நிறைவேற்றுவது, யார் பெரியார் கண்ட சமத்துவத்தை வழிப்படுத்துவது அப்படின்றது எல்லாவற்றையும் அந்த தரவுகள் நமக்கு ப்ரூவ் பண்ணிடும். போன வாரம் வந்து ஐஐடி தரவுகள் நமக்கு காட்டிடும். நீங்க பேசுறப்ப நான் குறுக்கிட்டல, அமைதியா இருங்க. இந்த ஐஐடி தரவுகள்லேயே நமக்கு தெரிய வருகிறது. பேராசிரியர்கள் ஐஐடி காந்திநகர் பேராசிரியர் நியமனத்திலிருந்து எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ திமுகவை பற்றி பேச வந்தால் திமுகவுக்கும் பெரியாருக்குமான சண்டையை பற்றி பேசி அதுக்குள்ள அப்படியே கட் பண்றது. திமுகவுக்கும் பெரியாருக்கும் எவ்வளவு சண்டை நடந்துச்சு தெரியுமா? பெரியார் திமுக எப்படி திட்டினார் தெரியுமா? என்ன பெரியார் என்ன தனியறையில் உட்காந்தா திட்டினாரு? பெரியார் மேடை போட்டு தான் திட்டினாரு. அதற்கு அண்ணா மேடையிலேயே தான் பதில் சொன்னார். அது எல்லாமே பிரசுரங்களாக இன்றைக்கும் பொதுவெளியில் இருக்கிறது. என்ன தேவை அப்படின்றதை தாண்டி இரண்டு இயக்கங்களுக்கு நடையில் நடைபெற்ற வார்த்தை போர் ஏன் நடைபெற்றது, அந்த வார்த்தை போரினுடைய விளைவு என்னவாக இருந்தது? கலைஞர் ஈவேராவை பற்றி இப்படி பேசினார், ஈவேரா கலைஞரை பற்றி இப்படி பேசினார் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் அவர் சில விஷயங்களை சொன்னார். அதே தந்தை பெரியார் தான் கலைஞருக்கு சிலை வைக்க வேண்டும் என்று விரும்பினார். அந்த சிலையை வைத்தே தீர வேண்டும் என்று சொன்னார். மணியம்மையார் கலைஞருக்கு சிலை வைத்தார்கள். இது திகவுக்கும் திமுகவுக்குமான சான்றை விளக்குகிறது. இன்று வரைக்கும் அந்த உறவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கிடையில வந்து பழைய கதைகளை பேசுவது, அவங்க அப்டேட் ஆகி போயிட்டே இருக்காங்க சார். நீங்க ஆர்எஸ்எஸும் bjp யும் எப்படி அப்டேட்டட் வெர்ஷன்ல சண்டை போட்டுட்டு இருக்கீங்களோ அந்த மாதிரி அவங்க அப்டேட்டட் வெர்ஷன்ல ஒரு நல்ல உறவுல இரண்டு பேரும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது வேற. திமுக ஒரு இயக்கமாக அது சந்திக்கின்ற சவால்கள் அல்லது அடுத்த கட்டத்திற்கு தமிழ்நாட்டை எடுத்து செல்லுதல்ன்ற வகையில தராசு ஷியாம் சார் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார், சுயமரியாதை அப்படின்னு. இந்த சுயமரியாதை அப்படின்றத திமுக வெறுமன தனிமனித வாழ்க்கையில் மட்டுமல்ல, அதை இந்த மொத்த இனத்துக்கும் பொருந்துவதாகவும் இந்த நாட்டுக்கு பொருந்துவதாகவும் வடிவமைத்து சொன்னார்கள். மாநில சுயாட்சி என்று கேட்கும் பொழுது அது மாநிலங்கள் சுயமரியாதையோடு வாழுவதற்கான கோரிக்கை என்று 1974 ஏப்ரல் மாதம் சட்டப்பேரவையில் கலைஞர் குறிப்பிடுகிறார். அதற்கு முன்பு மாநிலத்தின் சுயமரியாதை என்கின்ற ஒரு இன்டர்வென்ஷனை இந்தியா யோசித்து கூட பார்க்கவில்லை. அந்த இன்டர்வென்ஷனை கலைஞர் கொடுக்கிறார். அதை தொடர்ந்து தான் ஆனந்த்பூர் சாஹிப் தீர்மானம், அதை தொடர்ந்து தான் கல்கத்தா தீர்மானம், அதை தொடர்ந்து தான் வந்து கர்நாடகா, ஆந்திராவெல்லாம் மாநில சுயாட்சி முழக்கங்களை முன்னெடுக்கின்ற ஒரு நிலை ஏற்படுகிறது. அப்போ இந்திய அரசியல்ல தவிர்க்க முடியாத தலையீட்டை செலுத்தி இருக்கிறது திமுக. இதை இவர் மறுத்து பேசலாம், ஆனால் வாஜ்பாயோ அல்லது அவருடைய தலைவர்களாக இருப்பவர்களே மறுத்து பேசுவதற்கு முன்வர மாட்டார்கள் என்று நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, திமுக எடுத்துக்கொண்ட கொள்கைகளை எப்படி நடைமுறைப்படுத்துகிறது அப்படின்ற இடத்திலிருந்து அதை எடை போட வேண்டும். ஐம்பெரும் முழக்கங்கள் அப்படின்றது தான் அவர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பேரறிஞர் அண்ணா வழியில் வந்த கலைஞர் அவர்கள் அதை முன்மொழிகிறார். என்னன்னு முன்மொழிகிறார் அப்படின்னா, அண்ணா வழியில் அயராது உழைப்போம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீர்வோம், வன்முறை தவிர்த்து வறுமையை ஒழிப்போம், மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி, இதுவெல்லாம் அவர்கள் எடுத்துக்கொண்ட சாரமாக கிறிஸ்பா மக்கள் முன்னாடி இதுவெல்லாம் என்னுடைய கொள்கை, இதெல்லாம் நான் நிறைவேற்றுவதற்கு பாடுபடுவேன் அப்படின்னு. இந்த கொள்கைகளை நிறைவேற்றுவதற்கான திட்டங்களை என்னால் வரிசையா சொல்ல முடியும். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் அப்படின்ற கொள்கையின் வழியில இன்றைக்கும் கூட மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது, இருமொழி கொள்கை தான் எங்கள் தமிழ்நாட்டினுடைய கொள்கை என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீர்வோம் என்கின்ற வகையில ஆண் பெண் சமத்துவத்தையும் சரி அல்லது சாதிகளுக்கு இடையிலான சமத்துவத்தையும் சரி, இந்த இரண்டுக்குமான பல்வேறு திட்டங்களையும், ஆதிக்கம் அப்படின்றது ஒன்றின் மீது ஒன்று ஏறி நின்று செலுத்துவது, அது நடக்கக்கூடாது என்பதற்காக அனைவரையும் கைதூக்கி விடுவதற்கான திட்டங்களை இன்றைக்கு பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் பழங்குடியினத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் JEE crack பண்றதுக்கான ட்ரைனிங் கொடுத்து அவர்களை IIT IIMக்கு அனுப்பி இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலிருந்து 50 மாணவர்கள் வெளிநாட்டுக்கு படிப்பதற்கு போகிறார்கள். அதில் OBCக்களும் SCக்களும் STக்களும் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் கைதூக்கி விட்டது யார்? இது சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்கான வழி. ரெண்டாவது, வன்முறை தவிர்த்து வறுமையை ஒழிப்போம் அப்படின்னா வறுமை ஒழிப்பதற்கான திட்டங்களை இந்தியாவுக்கே கற்றுக் கொடுத்த ஒரு மாநிலமாக தமிழ்நாடு தான் இருக்கிறது. அது சத்துணவு திட்டமாக இருக்கட்டும், காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், மகளிருக்கு உரிமை தொகை திட்டமாக இருக்கட்டும், கட்டணமில்லா பேருந்து பயண திட்டமாக இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், நான் முதல்வன் திட்டமாக இருக்கட்டும், தமிழ் புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், இந்த திட்டங்கள் எல்லாமே சேர்ந்துதான் தமிழ்நாட்டில் வறுமை ஒழிப்புக்கான திட்டங்களாக. அதே போல தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் என்ற ஒன்றை உருவாக்கி இந்தியாவிலேயே பசிப்பிணி நீக்கிய மாநிலங்களில் முதலிடத்தை தமிழ்நாடு பெற்றிருக்கிறது அப்படின்னா அது திமுக உருவாக்கிய அந்த அடித்தளத்தில், அண்ணா உருவாக்கிய அந்த அடித்தளத்தில் விளைந்ததுதான். அதைத்தான் அதிமுகவும் தொடர்ச்சியாக பின்பற்றி வருகிறது. அதிலிருந்து கொஞ்சம் கூட பின்வாங்கவில்லை. ஜெயலலிதா வந்தார் அப்படின்னா 2 கிலோ அரிசிக்கு 1 ரூபா அப்படின்னா 20 கிலோ அரிசி இலவசமாக கொடுக்கிறேன்னு இருப்பார். இப்படி போட்டி போட்டு கொண்டு சமூக நீதி நிலைநாட்டுவதற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இயக்கங்கள் வேலை பார்த்து கொண்டிருந்தன. மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி அப்படின்ற அந்த முழக்கத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் இன்றைக்கு இல்லை, 1974 திமுக கேட்டுக்கொண்டிருக்கிற அந்த கோரிக்கை தான் இன்றைக்கும் பிரச்சனையாக வந்து நிற்கிறது. இவர்கள் சொல்லுகிறார்கள் இல்லையா தேசிய கல்விக் கொள்கை என்று. இந்த தேசிய கல்விக் கொள்கையினுடைய நோக்கம் என்ன? சில அவுட்கம் நிறைவேற்றணும். நான் அவுட்கம் நிறைவேற்றிட்டேன்னு சொன்னாலும் நீ மறுபடியும் எனக்கு அரைச்சு காட்டு அரைச்சு காட்டுன்னு தேவையில்லாத சர்ச்சையை உருவாக்கி கொண்டிருப்பது ஒன்றிய அரசு. எங்கள்கிட்ட இருந்து பாக்கெட்ல இருந்து 2-2% எஜுகேஷன் செஸ்ன்னு வாங்கிட்டு அந்த செஸ்ஸை தமிழ்நாட்டுக்கு கொடுக்காம கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது ஒன்றிய அரசு. அப்ப அந்த கொள்ளைக்கு எதிராக மாநில சுயாட்சி கோரிக்கையை முன்னெடுக்கிறார்கள். இன்றைக்கும் அதை தீவிரமாக முன்னெடுத்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ அண்ணா வழியில் அயராது உழைப்போம் அப்படின்றது இது எல்லாவற்றையும் சேர்த்து தான் அண்ணா வழியில் அயராது உழைப்போம். அண்ணா என்ன வழியை காட்டினாரோ அந்த வழியிலிருந்து இப்போதும் விலகி இருக்கிறார்களா அப்படின்னு கேட்டா அதில் சர்க்கல்கள் இருக்கலாம், சவால்கள் இருக்கலாம், அதில் சில அசாத்தியமான விஷயங்கள் செயல்படுத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கும் கூட இந்த அத்தனை கொள்கைகளையும் தமிழ்நாட்டில் நிறைவேற்றி இந்தியாவுக்கு வழிகாட்டுகின்ற மாநிலமாக இவர்கள் கேட்கிறார்கள் இல்லையா, பெரியாரினுடைய ரெலவன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் இன்னைக்கு சும்மா இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வாசகர்கள் யாராவது இருந்தீங்கன்னா ரோட்ல இறங்கி ஒரு திமுக போஸ்டரை பாருங்க, டாப் லெஃப்ட் கார்னர்ல பெரியார், அண்ணா, கலைஞர் மூன்று பேருனுடைய படமும் மேலே போடப்பட்டிருக்கும். டாப் லெஃப்ட் அல்லது டாப் ரைட் கார்னர்ல அது இல்லாத ஒரு போஸ்டரை அடிக்கவே முடியாது. நீங்க போய் போஸ்டர் கடைக்காரன்ட்ட கொடுத்தாலே அவர் முத வேலையை அந்த மூன்று படத்தையும் தூக்கி வைப்பார். அந்த வேலை இப்பவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த மேடையில் போட்டிருக்கிற புகைப்படங்களை பாருங்கள். பேராசிரியர் அன்பழகனிலிருந்து பெரியார் வரைக்கும் அத்தனை பேரையும் வரிசையாக வைத்திருக்கிறார்கள். இதனுடைய காரணம் என்ன? இந்த கொள்கை நீட்சியை தொடர்ந்து நாங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம்னு இன்றைக்கு rahul gandhi சொல்லுகிறார். இந்தியாவுடைய கலங்கரை விளக்கமாக பெரியார் விளங்குகிறார் அப்படின்னு தேஜஸ்வி யாதவ் சொல்லுகிறார். இந்தியா முழுவதும் இருக்கின்ற தலைவர்கள் பெரியாரை பற்றி பேசுகிறார்கள். பெரியாரை பற்றி இந்தியா முழுவதும் இன்றைக்கு பேசுகிறது என்றால் அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். திமுக ஆட்சிக்கு வராமல் இருந்திருந்தால் அல்லது திமுக என்கின்ற ஒரு கட்சி இந்த முக்கியமான காலகட்டத்தில் ஆட்சியில் இல்லாமல் இருந்திருந்தால் அண்ணாவை பற்றியோ பெரியாரை பற்றியோ இந்தியா இந்த அளவுக்கு பேசி இருக்காது. 2019 2021க்கு முன்னாடி கூட இங்க ஒரு ஆட்சி இருந்தது. அந்த ஆட்சியிலையும் கூட பெரியாரை பற்றி எந்த அளவுக்கு தேசிய அளவில் பேசியிருக்கிறார்கள், இப்போது எந்த அளவுக்கு பேசியிருக்கிறார்கள் அப்படின்னு எடுத்து பார்த்தா திமுக இந்திய அரசியலில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இடையீடு எவ்வளவு முக்கியமானது, அந்த தலையீடு எவ்வளவு அசாத்தியமானது அப்படின்றத புரிந்து கொள்ள முடியும். அரசியலமைப்பு சட்டத்தை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு அம்பேத்கரை மட்டுமே நாடிக்கொண்டிருந்த இந்தியா இப்போது பெரியாரின் துணையையும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. பெரியார் அரசியலமைப்பு சட்டத்தை கொளுத்தினாராமே, ஏன் கொளுத்தினார்? அதில் சில சரத்துக்கள் சாதியை பாதுகாக்கிறதாமே, அது எப்படி பாதுகாக்கிறது? ஆர்டிகிள் 26ஐ வைத்துக் கொண்டு சிதம்பரம் கோயிலுக்குள் நம்மளை விடமாட்டேன் என்று சொல்லுகிறார்களாமே, அவர்களே ஆர்டிகிள் 51 ஏகச்ச வச்சுக்கிட்டு சயின்டிபிக் நம்பரை பரப்பணும்னு சொல்றாங்களாமே, இதெல்லாம் முரண்பாடா இருக்கேன்னு இந்தியா முழுக்க பேசிக் கொண்டிருக்கிறது. இந்தியா முழுக்க பேசுவதற்கு காரணம் தமிழ்நாட்டில் திமுக. அதே போல இந்தியா கூட்டணி என்று இன்று ஒரு கூட்டணி இருக்கிறது இல்லையா, இந்த கூட்டணிக்கான அஸ்திவாரத்தை போட்டவர் பேரறிஞர் அண்ணா. அவர் அன்று உருவாக்கிய அந்த வானவில் கூட்டணி இங்கு பொது எதிரியை வீழ்த்துவதற்கான ஒரு மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்கும் யுத்தியை உருவாக்கி தந்தது பேரறிஞர் அண்ணா. அன்றைக்கு அத்தனை இயக்கங்களையும் ஒன்று கூட்டி வானவில் கூட்டணியாக போட்டியிட்டார். அதனுடைய தொடர்ச்சியை பாருங்க. ஐக்கிய முன்னணியா இருக்கட்டும், தேசிய முன்னணியாக இருக்கட்டும், NDAவாக இருக்கட்டும், அல்லது அதற்கு பிறகு UPA 1ஆ இருக்கட்டும், UPA 2ஆ இருக்கட்டும், இன்றைக்கு INDIA alliance ஆ இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமான தத்துவ அடித்தளத்தையும் பொது எதிரியை வீழ்த்துவதற்கான உத்தியும் கற்றுக் கொடுத்தது திமுகவாகவும் திமுகவின் தலைவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். அப்போ தேசிய அரசியலில் ஒரு மாற்றத்தை திமுக உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பதை பேசக்கூடாது என்பதற்காகவே பெரியார் என்ன சொன்னார் தெரியுமா, பெரியாருக்கும் கலைஞருக்கும் என்ன நடந்தது தெரியுமா என்று பூச்சாண்டி காட்டி கொண்டிருப்பார்கள். அந்த பூச்சாண்டிக்கெல்லாம் அந்த தலைவர்களை மயங்கவில்லை. இன்னும் பெரியார் மொழியில் சொல்லுவதென்றால், நான் பல விஷயங்கள் தவறாக பேசியிருப்பேன், தவறாக பேசியிருக்கலாம், உனக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கிட்டு போ, நான் தப்பா சொல்லியிருந்தா அதை திருத்துன்னு சொல்றாரு. பெரியார் தவறாக சொல்லியிருந்தால் அதை திருத்தலாம். தராசு சியாம் சார் ரொம்ப சரியாக ஒன்றை குறிப்பிட்டார். தமிழை காட்டுமிராண்டு மொழி என்று பெரியார் சொன்னாரே என்று. அறிவியலுக்கு இடமில்லாததாக, அறிவியல் பூர்வமானதாக இல்லாததாக ஒரு மொழியை நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோமே, அது காட்டுமிராண்டித்தனமாக இருக்காதா என்று பெரியார் வருத்தத்தை அந்த வார்த்தைகளில் வெளிப்படுத்தினார். முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பெரியார் தான் தமிழ்நாட்டில் முதலாளாக நின்று நடத்தி காட்டினார். அப்படிப்பட்ட பெரியாரை தமிழுக்கு எதிரானவராக திசை திருப்ப பார்க்கிறார்கள். அப்போ பெரியார் என்றைக்குமே ஒரு ரேஷனலிஸ்ட். அவரை நீங்கள் வந்து தமிழ் என்ற சட்டகத்துக்குள் மட்டுமல்ல, தமிழர் என்ற சட்டகத்துக்குள் மட்டுமல்ல, மொழியியல் என்ற சட்டகத்துக்குள் அல்ல, எந்த சட்டகத்துக்குள்ளும் அவரை நீங்கள் அடைத்து வைத்து பேசுவதற்கு முடியவே முடியாது. ஏனென்றால் அவரே தன்னை அப்படி அடக்கிக் கொள்ளவில்லை. காலத்திற்கேற்ற மாற்றங்களை செய்ய வேண்டும் என்று சொன்னார். இனிவரும் உலகம்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார் பெரியார். அந்த இனிவரும் உலகத்தில் அவர் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் இன்றைக்கு சாத்தியமாகி கொண்டிருக்கின்றன. ஆனால் இவர்கள் சொல்லுகிறார்களே RSS காரர்கள், அவர்கள் எழுதி வைத்திருக்கக்கூடிய புத்தகங்கள் இருக்கக்கூடிய கருத்துக்களை எல்லாம் எடுத்து பாருங்க. 500 ஆண்டு 1000 ஆண்டு பழமையான விஷயங்களையும் மூடத்தனங்களையும் பரப்புவதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கட்சியை திமுகவோடும் திராவிடர் கழகத்தோடும் பெரியாரோடும் ஒப்பிட்டு இன்றைக்கு பேசுவதற்கு துணிச்சலாக வருகிறார்கள் என்பதே ஆச்சரியமாக இருக்கிறது.